வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து ஆல் பர்பஸ் பொடின்னு சொல்லுவேன். என்னோடய மேஜிக்கல் பொடி இட்லி பொடி அதான் செய்ய போகிறேன். கடாய் பார்த்து பயந்துடாதீங்க. கடாய் வந்து ஒரு சுண்டைக்காய் குழம்பு செய்கிறப்ப ஸ்பாயிலான கடாய். இது எல்லா ஐட்டத்தையும் வறுக்கிறதுக்கு, தாளிக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் வச்சுருக்கேங்க. குழம்பு எதுவும் இந்த பாத்திரத்தில் வைக்கிறதில்ல, ஜஸ்ட்டு வறுக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன். என் சேனல் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே நான் காமிச்சிருப்பேன். வறுத்து ஸ்டோர் பண்ணுறதுக்குலாம் இந்த கடாய் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இட்லி பொடி வறுக்க போகிறேன். நம்ம வந்து கருப்பு உளுந்து, கொள்ளு பயிறு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் எடுத்து நான் தனித்தனியாக வச்சுருவேங்க. அப்போ தான் வறுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். வெயிட் பண்ண வேண்டாம். எல்லாத்துலேயும் கல் மட்டும் பார்த்து எடுத்து கரெக்டாக வச்சுணுங்க. கொள்ளுலலாம் சம்டைம்ஸ் கல் இருக்கும், உளுந்து எல்லாத்துலேயுமே. உளுந்து கழுவி யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. ஆனால் கழுவுறதுக்கும் புடைக்கிறதுக்கும் டைம் இல்லை, அதனால் நான் உளுந்து போட்டுட்டேங்க. நார்மலாகவே கழுவி வந்து ஒரு நாளைக்கு முன்னமே இதை துணியில் போட்டு காய வச்சு எடுப்பேன். இந்த டைம் எனக்கு முடியல, அதனால் நான் வந்து சும்மாவே போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். கல் மட்டும் பார்த்து எடுத்துக்கிட்டேங்க, புடச்சி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் இந்த கருப்பு உளுந்து கூட வெள்ளை உளுந்து தெரியுது அப்படின்னா, எனக்கு வறுக்கிற டைம் வந்து கண்டுபிடிக்கணும். சம்டைம்ஸ் வாசம் வரும், நம்ம எக்ஸாஸ்ட் போட்டு அதில் கூட போயிடும். ரொம்ப தீயிற மாதிரியும் விட்டுறக்கூடாது, இட்லி பொடி வேறு ஸ்மெல் வரும். ஒரு கைப்பிடி மட்டும் வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன். இது ஒரு அரை கிலோ உளுந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் வெள்ளை உளுந்து. பொன்னிறம் ஆன உடனே அதை எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ கண்டுபிடிச்சிடலாம் கருப்பு உளுந்து வந்து கரெக்டான பக்குவத்தில் வறுத்துருக்கு அப்படின்ட்டு. இதை மேக்ஸிமம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இல்லைன்னா ஒரு பக்கம் வறுத்தும் ஒரு பக்கம் வறுப்படாமலும் இருக்கும். மிக்சியில் போட்டு திரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா முழு உளுந்தே க டக்கு டக்குன்னு வரும். அதெல்லாம் ரீசன் சால்வ் பண்ணணும்னா நம்ம வந்து எல்லாத்தையும் ஈவனாக வறுக்கணுங்க. அப்படின்னா தான் சூப்பராக இட்லி பொடி வந்து மிக்சியில் போட்டோன்னே அது ஒரே சைஸாக எல்லாமே அரைப்படணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வரும். அதனால் எல்லா உளுந்தையுமே நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பரட்டிக்கிட்டே இருக்கணும். பொன்னிறம் ஆயிடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். ஒரு பிளேட்டில் அந்த பக்கம் வச்சு ஆற வச்சுருவேன். இப்போ கொள்ளு பயிறு நான் எந்த கப்பில் உளுந்து எடுத்தேனோ அதில் பாதி கப்பு வந்து கொள்ளு பயிறு எடுப்பேன். கொள்ளு பயிறு நீங்கள் பொடி அரைச்சி பார்க்கல அப்படின்னா இதோட மிக்ஸ் பண்ணி பாருங்களேன், இட்லி பொடியோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இட்லி பொடி பழகிட்டிங்கன்னா வேறு மாதிரி நீங்கள் பண்ணவே மாட்டீங்க. இந்த இட்லி பொடி தான் எப்போவுமே அரைச்சி வச்சுக்குவீங்க, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுவும் இல்லாமல் கொள்ளு ரசம் வச்சுருப்பாங்க. கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொள்ளு ரசம் பண்ணுவாங்க. நம்ம இது அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. ஸோ இட்லி பொடியோடு திரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ எடுத்து ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். கொலஸ்ட்ராலுக்கு ரொம்ப நல்லது கொள்ளு கூட, சத்தானதும் கூட. குழந்தைங்களே சாப்பிட்லாம், வளர்கிற பிள்ளைங்க பசங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா வறுத்துட்டோம். இந்த இந்த கொள்ளு பயிர் வந்து வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வாசமே கமகமன்னு வருங்க. அது வர ஆரம்பிச்சிருச்சுன்னா ஈவனாக வறுத்துருச்சுன்னு அர்த்தம். வாசத்தை வச்சு தான் நல்லா கண்டுபிடிப்பேன். நல்லா ஈவனாக வறுத்துருச்சு அப்படின்னா அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அப்புறம் எடுத்து வந்து பிளேட்டில் கொட்ட ஆரம்பிச்சிடுவேன். கடலைப்பருப்பு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு வேணாட்டி கூட ஸ்கிப் பண்ணிடலாங்க. எந்த ஏஜில் உள்ளவங்களுக்கு இட்லி பொடி எடுத்துக்கிறோன்றதை பொறுத்து சில விஷயங்கள் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாம். கடலைப்பருப்பு இல்லைன்னா கூட ஃப்ளாக்ஸ் சீடு, கொள்ளு பயிறு, அந்த உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்தை போட்டே நம்ம இட்லி பொடி திரிச்சிக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குன்றதுனால கடலைப்பருப்பு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் போட்டிருக்கேன்.
இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதையும் ஒரு பக்கமாக ஓரமாக வச்சிடலாங்க. இந்த கடலைப்பருப்பு சூடாகிறப்ப இன்னும் என்னென்னா வத்தலையும் போட்டு இதோடய போட்டு வறுத்துடலாம். வத்தலுக்கு வந்து தனியாக போட்டு வறுக்கிறப்ப புகையாக வந்த மாதிரி இருக்கும். கடலைப்பருப்பு ஹீட்லேயே மேலே போட்டு வறுக்கிறப்ப வந்து நல்ல உள்ளே உள்ள விதைகள் எல்லாமே நல்லா கிறிஸ்பி கொடுத்து அதுவும் இட்லி பொடி திரிக்கிறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துடணுங்க வத்தல். அப்போ தான் நல்லா அரைப்படும் மிக்சியில். ஏன் இப்படி போட்டு வறுக்கிறேன் அப்படின்னா அந்த விதைகள் வறுபடுறதுக்காக தாங்க. வறுத்து போட்டு ஏற்கனவே ஹீட் பண்ணதை மேலே போடுற தம் மாதிரி தான். அந்த விதைகள் நல்லா இது பண்ணால் தான் மிக்சியில் அரைப்படும். ஏன்னா முழு முழு விதையாக சிக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு சில பேருக்கு வயிற்றில் வந்து ஒவ்வாமை வரும். அந்த விதை வத்தல் விதை வந்து முழுசு முழுசாக இருந்தால் ஒத்துக்காமல் போயிடும். அதனால தான் வந்து வத்தலையுமே நல்லா வறுத்துடணும். வத்தல் வறுக்க பிடிக்காதவங்க வத்தல் பொடி வத்தல் தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. திரிச்சிட்டு திரிச்சிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த வத்தல் போடும்போது நம்மளுக்கு அளவு தெரியும் எவ்வளோ போதும் அப்படின்ட்டு. ஆனால் வத்தல் தூள் போடுறப்ப வந்து நீங்கள் பார்த்துட்டு தாங்க சேர்க்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். இந்த கருவேப்பிலை வந்து ஏற்கனவே நான் காய வச்சு கழுவி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் ஆயிலில். எப்போவுமே நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஒரு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து புது கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணுவேன். அப்போ பழைய கருவேப்பிலை என்ன பண்ணுவேன் அப்படின்னா வாஷ் பண்ணி இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களும் வேணால் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் கருவேப்பிலை பாக்ஸில் வச்சுருப்போம். ஒரு வாரம் முடிஞ்சோன்னே அதை எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்து உள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி பொடிக்கு இல்லைன்னா கருவேப்பிலை பொடியாக கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. கருவேப்பிலை வேஸ்ட் பண்ண வேண்டாம். கருவேப்பிலை எவ்வளோ முக்கியம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் நான் எப்போவுமே கருவேப்பிலை மட்டும் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். ரொம்ப தெரியாமல் விட்டுட்டேன் அப்படின்னா அந்த கருவேப்பிலை கூட காய வச்சு எடுத்து கார்டனுக்கு தூக்கி நொறுக்கி போட்டுருவேங்க, செடிக்கு உரமாச்சு. இப்போ இதை வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. ஆனால் ரொம்ப வெம்பிடக்கூடாது. அதனால் அகலமான பிளேட்டில் போட்டு வச்சிங்கன்னா வந்து தண்ணி விடாமல் இருக்கும். அது காஞ்சிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே பிளேட்டில் வந்து நீர் கோர்த்துரும். இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு, ஏன்னா எனக்கு அந்த கருவேப்பிலை வந்து அந்த இட்லி பொடிக்கு பத்தாது. அதனால் இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலையை கார்டன்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணி அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணினேன். ஒரு தண்ணி கூட இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஃபேனில் அணத்தி வச்சுருந்தேன் கருவேப்பிலையை வாஷ் பண்ணி எடுத்து போட்டு. ஏன்னா தண்ணி ஒரு ட்ராப் கூட இருக்கக்கூடாது. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன்னா ஆயிலில் போட்டு அந்த கிறிஸ்பினஸ் வர்ற வரைக்கும் வறுத்துருவேங்க. வறுத்துட்டு அதை இட்லி பொடியோடு கலந்துருவேன். இதையும் வத்தல் செஞ்ச மாதிரியே கொஞ்சம் வறுத்து வச்ச கொஞ்சம் கடலை பருப்பு அதெல்லாம் கொஞ்சம் அள்ளி போட்டு வறுத்துட்டோன்னா கருவேப்பிலை தனித்தனியாக கிறிஸ்பி ஆகிடும். இப்போ வறுத்து அந்த பிளேட்லேயே கொட்டி வச்சிடலாங்க. இப்போ தான் ஃபைனலாக இந்த ஆளி விதை வறுக்க போகிறேன். ஏன் எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுக்கிறேன்னா ஒன்று ஒன்றுக்குமே வறுபடுறதுக்குன்னு டைம் தனியாக இருக்குது. கடலை பருப்புலாம் சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால் அதை உளுந்தோடு போட்டு வறுக்க முடியாது. உளுந்துக்கு தனியாக ஒரு இது இருக்குது. கொள்ளு பருப்பும் அப்படி தான். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டெம்பரேச்சரில் வறுபடுன்றதுனால மொத்தமாக போட்டு வறுக்க முடியாது என்னால். தனித்தனியாக வறுத்துட்டு இப்போ ஆளி விதை பார்த்தீங்கன்னா போட்ட உடனே நல்ல ஹீட்டாக லாஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. இந்த கடாய் வந்து இப்போ ரொம்ப ஹீட்டாக இருக்கும் தகதகன்னு. லாஸ்ட்டில் ஏன் போடுறேன் அப்படின்னா போட்ட உடனே டப்பு டப்புன்னு வெடிக்கணும். இல்லைன்னா நமத்து போன மாதிரி ஆகக்கூடாது அது.
இப்போ ஃப்ளாக்ஸீடு தான் ரொம்ப முக்கியமானதுங்க. கொஞ்ச நேரத்தில் சத்தத்தை கவனிச்சு பாருங்கள், பட் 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 பட்னு வெடிக்கும். சுற்றி இருக்கிற இடம் ஸ்டவ் ஃபுல்லாகவுமே எனக்கு வெடிச்சு கிடக்கும் ஆளி விதை. எல்லா ஆளி விதையும் வெடித்து வெளியில் போயிடக்கூடாதுன்றதுனால லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பிளேட்டே மேலே லைட்டாக கவர் பண்ணி வச்சுருப்பேன். இந்த பாப்கார்ன் வெடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வெடிக்கும் டப் டப் டப்னு. வேறு யாருக்காவது ஈஸி மெத்தட் தெரிஞ்சால் கூட எனக்கு சொல்லிக் கொடுங்க. நான் இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கும் வேறு யார் எப்படி வறுத்து செய்கிறீங்கன்னு தெரியாது. ஒரு வேளை தெரிஞ்சிருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. ஏன்னா இந்த ஆளி விதையை போட்டு தண்ணியில் ஊற வச்சு அதை காலையில் எடுத்து குடித்து தலைமுடி வளரும். இப்போ தலைமுடி நிறைய இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஆளி விதையில எப்போ தேடுவோம் அப்படின்னா, முடி ஜெனட்டிக்காகவே நம்மளுக்குலாம் கம்மியாக இருக்குது, இந்த முடியை கொஞ்சமாட்டு பத்திரப்படுத்திக்கணும்னு யோசிக்கிறவங்க தான் அந்த ஆளி விதையை அதை இதை போட்டு செஞ்சுக்கிட்டு இருப்போம். வேறு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. பார்த்தீங்களா எப்படி வெடிக்குதுன்ட்டு. கிச்சனுக்குள்ளே வந்து தலையில் ஹெல்மெட் தான் போடணும் போலுங்க. கடுகு வெடிக்குது, பெப்பர் அது என்ன சொல்லுது, கிராம்பு போட்டால் பிரியாணிக்கு போட்டால் வெடிச்சு வரும். இப்போ தண்ணி ஆயில் இருக்கிறப்ப கை ஈரமாக இருந்துச்சு, ஒரு ட்ராப் பட்டுனா கூட எண்ணெய் சட்டி படப்படன்னு வெடிக்கும். அதனால் கிச்சனுக்குன்னு ஒரு ஹெல்மெட் கண்டுபிடிக்கணும் போலுங்க. பார்த்தீங்க பிளேட்டை மறித்து வச்சுருக்கேன், இல்லைன்னா அது எல்லாம் என் ஃபேஸில் தான் டப்பு டப்பு டப்புன்னு தெரிக்கும். இதுவுமே வந்து இந்த பாப்கார்ன் பார்த்துருக்கீங்களா, ஃபுல்லாக வெடிச்சா தானே அழகாக வரும். அந்த மாதிரி இந்த எல்லா ஃப்ளாக்ஸீடுமே ஒரே மாதிரி வறுபட்டுருந்ததுனா தான் அந்த வாசமும் வருங்க. இல்லைன்னா இட்லி பொடி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஒன்று வறுபட்டு ஒன்று அரைப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அதுக்கு தான் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் ஈவனாக வறுத்துக்கிட்டே இருக்கேன். இதுலேயும் ஒரு வாசம் வரும், வந்தவொடனே தூக்கிடுவாங்க டப்புன்னு. வெறும் உளுந்து வத்தல் பூண்டு போட்டு அரைச்சா பத்தாதா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இந்த ஆளி விதை, கருவேப்பிலை எல்லாமே முடிக்கு நல்லது. எண்ணெய் எவ்வளோ தேய்க்கிறாங்க, தலைமுடி பிரச்சனை பெரிய பிரச்சனை இப்போ தெரியாது நம்மளுக்கு. நம்ம பசங்களுக்குலாம் எந்த ஏஜ் வரைக்கும் முடி இருக்குன்னு தெரியாது. ஒருவேளை நல்ல ஜெனட்டிக்காக இருந்தாங்கன்னா அவங்க தாத்தா அம்மா அப்பாவுக்கு நிறைய முடி இருந்துச்சுன்னா இருக்கலாம். இப்போ எனக்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என் பையனுக்காகவே முடி பார்ப்பேன். பொண்ணுங்களுக்காக மட்டும் கிடையாதுங்க, பையனை வச்சுருந்தாலும் பசங்களுக்காகவுமே முடியை நல்லா பார்த்துக்கணும். ஃபுல்லாக ஃபோனில் இருக்காங்க, லேப்டாப் பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸோ தெரியாது. அட்லீஸ்ட் அவங்களும் கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவங்களுக்கும் தலைமுடி நல்லா இருக்கணும். அது இல்லாமல் நம்ம வீட்டுக்காரங்கன்னு ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணியிருப்போம், பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா கூட முடி கொட்டிருச்சுன்னா இவளை கல்யாணம் பண்ணதுனால தான் இந்த தலைமுடியெல்லாம் போயிருச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த பேச்சுக்கெலாம் வேண்டாம் அப்படின்றதுனால தான் முடியை வந்து வீட்டிலேயே டெய்லி டெய்லி இத்தனை கிராம் எடுத்துக்கிட்டால் போதுங்க. ஆளி விதையாக இருக்கட்டும், கொள்ளு பயிராக இருக்கட்டும், எல்லாமே அதை வந்து நம்ம கலப்படம் பண்ணி டெய்லி ஒரு கூட்டு பண்ண தான் போகிறோம், ஒரு குழம்பு பண்ண தான் போகிறோம். அதில் கலந்து விட்டுக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நம்மளுக்கும் ஏச்சும் பேச்சும் வேண்டாம். அதனால் வீட்டில் சமைக்கிறதுல ஒன்று ஒன்றுமே மைண்டில் வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்கள வச்சே தான் நம்ம சமையல் பண்ணணுங்க. அதில் தான் இந்த ஒரு டெக்னிக் வந்து கலப்பட இட்லி பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ சொல்லியிருக்கேன் வீட்டு ரகசியத்தை. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.